அதிகாலையிலே எழுந்து நாம தேவனை தேடும் பொழுது நாம் பல ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளுகிறவர்களாய் காணப்படுகிறோம். தூக்கத்தை விரும்பாதே, விரும்பினால் நீ தரித்திரனாவாய். எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, இன்றைக்கு நீங்க தரித்திரராய் இராதபடிக்கு, வறுமை உங்களை பற்றி கொள்ளாதபடிக்கு தப்பித்துக் கொள்வதற்கு ஒரு சொல்யூஷன் கொடுக்கக்கூடிய ஒரு வசனம்தான் இன்றைய நீதிமொழி வசனமாக இருக்கின்றது. எதுன்னு பாக்குறீங்களா? நீதிமொழி 20வது அதிகாரம் 13வது வசனம். தூக்கத்தை விரும்பாதே, விரும்பினால் தரித்திரனாவாய், கண் விழித்திரு, அப்பொழுது ஆகாரத்தினால் திருப்தியாவாய். ஒரு பக்கம் தரித்திரனாவாய், இன்னொரு பக்கம் திருப்தியாவாய். தூக்கத்தை விரும்பினால் தரித்திரனாவான், ஆனா கண் விழித்திருந்தால் ஆகாரத்தினாலே திருப்தி அடைவீர்கள் என்று சொல்லி. இந்த தூக்கம் என்பது மிகவும் ரொம்ப பிரியமா செய்கின்ற ஒரு செயலாக இருக்கும். இன்னும் கொஞ்சம் தூங்கலாமே அப்படின்னு சொல்லி. பிரியமானவர்களே, இந்த வசனம் நம்முடைய காதுகளிலே எப்போதும் தொனித்து கொண்டிருக்க வேண்டும். தூக்கத்தை விரும்பினால் நீ தரித்திரனாவாய் என்று சொல்லி. வேதாகமத்திலே பார்க்கும் பொழுது அதிகாலையிலே எழுந்து இல்ல கண் விழித்திருந்து ஜெபித்தவர்கள் அநேக பேரை நாம் பார்க்க முடியும். ஆபிரகாமின் ஜெப வாழ்க்கை, மோசேயின் ஜெப வாழ்க்கை, ஏன் யோசுவாவின் ஜெப வாழ்க்கை, இவர்கள் எல்லாம், தாவீதின் ஜெப வாழ்க்கை, தானியேலின் ஜெப வாழ்க்கை, இவர்கள் எல்லாம் கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு பெரிய பாடம், தூக்கத்தை விரும்பாமல் அதிகாலையிலே எழுந்து தேவனுடைய சமூகத்திற்கு செல்லுகின்றது. பிரியமானவர்களே, யாரை காட்டிலும் இயேசுவை காட்டிலும் நமக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு இருக்கவே முடியாது. இயேசு கிறிஸ்து டயர்டான போது படகிலே கூட தூங்கினார். ஆனா இயேசு கிறிஸ்து வழக்கத்தின் பிரகாரமாய் இருட்டோடு புறப்பட்டு சென்று ஜெபிக்க சென்றார் என்று வேதம் சொல்லுகிறது. ஏன் சிலுவைக்கு செல்வதற்கு முன்பதாக கூட கெத்செமனே தோட்டத்திலே முழங்காலிலே நின்று தன்னுடைய பிதாவை நோக்கி, ஆண்டவரே, உம்முடைய சித்தம் என்னுடைய வாழ்க்கையிலே நிறைவேறட்டும் என்று பலனை பெற்றுக் கொள்ளுகிறார், சிலுவையை தாங்குவதற்காக, சிலுவை பாதையிலே செல்வதற்காக. அப்போ வந்து சொல்றார் பாருங்க, கொஞ்ச நேரம் நீங்க விழித்திருந்து ஜெபிக்க முடியாதா என்று பேதுருவின் இடத்திலே சொல்லுகிறார். அப்படி தூங்காம விழுந்து தூங்காம இருந்த பேதுரு நாம இயேசுவை மறுதலிக்கின்ற காட்சியை நாம் பார்க்க முடியும் பிரியமானவர்களே. ஆகவே இன்றைக்கு நாம முடிவெடுப்போம். நான் வாழ்வது சாப்பிட்றதுக்கும் தூங்குறதுக்கும் இல்லை, என் வாழ்க்கை நான் தூங்குறதும் சாப்பிட்றதும் நான் வாழ்வதற்காக என்று சொல்லி அதிகாலையிலே எழுந்து நாம தேவனை தேடும் பொழுது நாம் பல ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளுகிறவர்களாய் காணப்படுகிறோம். தூக்கத்தை விரும்பாதே, விரும்பினால் நீ தரித்திரனாவாய். கண் விழித்திருந்து ஆண்டவரை நோக்கி ஜெபிக்கும் பொழுது நாம் பலனடைகிறவராய் மாத்திரமல்ல, ஆகாரத்தினாலே திருப்தி அடைவோம் என்று வேதத்தை அழகான வாக்குத்தத்தத்தை இந்த காலையிலே பெற்றுக்கொள்ளுகிறோம். இந்த வசனத்தோடு தலைகளை தாழ்த்தி நம்முடைய சரீரங்களை ஆண்டவரிடத்திலே படைப்போம். அன்பின் பரலோக பிதாவே, பல வேளைகளிலே ஆண்டவரே நாங்கள் தூக்கத்தை விரும்பி தூங்கி விடுகிறோம். ஆனால் தூக்கத்தை விரும்புகிறவன் தரித்திரனாவான் என்று சொல்லி இருக்கீங்களே ஆண்டவரே, நாங்க கர்த்தாவே கண் விழித்திருந்து உம்முடைய பாதப்படியிலே ஜெபித்து திருப்தி அடைய கிருபை செய்யும்படியாக இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.